என்மையோட மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். விக்கிரவாண்டி தொகுதியில 3 நாட்களுக்கு முன்பாக ஒரு திமுகவினுடைய கள்ளச்சாராய கஞ்சா வியாபாரி, இவருக்கும் அதிமுகவினருக்கும் ஏற்பட்ட சண்டையில அவரு போயிட்டு அடி வாங்கிட்டு மருத்துவமனையில படுத்துட்டு இருக்கிறாரு. அவரை பார்க்க போன ஜெகத் ரட்சகன் பொன்முடியும் நீலி கண்ணீர் வடிச்சாங்க. அது சமூக வலைதளத்துல வைரலாகி பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. அதை பற்றின ஒரு காணொலியும் நம்ம பதிவு செய்திருந்தோம் 2 நாட்களுக்கு முன்பு. இப்பொழுது நேற்று ஒரு சம்பவம் விக்கிரவாண்டி தொகுதியில மீண்டும் அரங்கேற்றி இருக்கிறார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய பயம் ஏற்பட்டிருக்கிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் விக்கிரவாண்டி தொகுதியில ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தீவிர பிரச்சாரம், களப்பணி. மருத்துவர் ஐயா அவர்கள் மேற்கோள் காட்டியதைப் போல எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினர் விக்கிரவாண்டி தொகுதியில தீவிரமான திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஒவ்வொரு தனி மனிதரையும் சந்தித்து தமிழ்நாட்டினுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கு யார் காரணம், வன்னியர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகத்திற்கு யார் காரணம், வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட 10.5 விழுக்காட்டை பறித்ததற்கு முதன்மை காரணம் யார் என்ற உண்மைகளை எல்லாம் விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கின்ற குறைந்தபட்சம் 40% மக்கள் வன்னியர்கள் இருக்கிறார்கள். வன்னியர்கள் மட்டுமே வாக்களித்து பாமக வெற்றி பெற்று விடாது என்பது எங்களுக்கும் தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது வன்னியருக்கான கட்சி மட்டுமல்ல. 1980களில் மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்த பொழுது தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய 2 சமூகங்கள் வன்னியர் சமூகமும் பறையர் சமூகம். பாட்டாளி மக்கள் கட்சியின் திண்ணை பிரச்சாரம் என்பது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை அந்த மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கிறது. நான் இத்தனை காலமாக திமுகவிற்கு வாக்களித்து எங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை நாங்களே சீரழித்து இருக்கிறோம் என்பதை இப்பொழுது அந்த மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கான உரிமையை மட்டும் கேட்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் உள்ள 350 சாதிகளுக்குமான சம உரிமையை கேட்கிறது. வன்னியர்களுக்கான உரிமையை மட்டும் கொடுத்து விடுங்கள் என்று கேட்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கை என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க, ஒவ்வொரு சாதியிலும் எத்தனை தலைகள் இருக்குதுன்னு எண்ணுங்க, அந்த தலைகளுக்கான உரிமையை கொடுங்க. அது வன்னியர்கள் 5 விழுக்காடு இருக்கட்டும், அவர்களுக்கான உரிமை கொடுங்க. 10 விழுக்காடு இருக்கட்டும், அவர்களுக்கான உரிமை கொடுங்க. ஆகையால விக்கிரவாண்டி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் பின்னாடி வன்னியர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தின் மக்களும் அணிதிரண்டு இருக்கிறார்கள். விக்கிரவாண்டி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த பிரச்சார வியூகங்கள் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை அந்த மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த எழுச்சியால திமுகவின் தோல்வி வந்துட்டு உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவே தெரிகிறது விக்கிரவாண்டி தொகுதியில. ஏன்னா விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கின்ற மக்களே பகிரங்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி தான் இந்த முறை விக்கிரவாண்டியில வெல்லும் அப்படின்னு சொல்லுகின்ற அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய எழுச்சியை பெற்றிருக்கிறது விக்கிரவாண்டி தொகுதியில. இப்பொழுது பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்துவதற்கு நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் கூட்டணி வைத்திருக்கிறது. இப்பொழுது விக்கிரவாண்டி தொகுதியில அதிமுக களத்தில் இல்லை, திமுக பணத்தை நம்பி களத்தில் இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி மக்களை நம்பி களத்தில் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியை தோற்கடிக்க வேண்டும், திமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக திமுகவுடன் ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி வீழ்த்துவதற்கான வேலையை நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்திருக்கிறது. ஏன்னா நேற்று ஒரு வீடியோ வெளியானது. அந்த வீடியோவை பெரும்பாலான சோசியல் மீடியாவில் பயணிக்கிற எல்லோருமே பார்த்திருப்பீங்க. நாம் தமிழர் கட்சியின் பாராளுமன்ற வேட்பாளராக தருமபுரியில் போட்டியிட்டவர் தான் இப்பொழுது விக்கிரவாண்டி தொகுதியில போட்டியிடுகின்ற மருத்துவர் அபிநயா அவர்கள். இவர் வந்துட்டு சமீபத்தில் கட்சியினுடைய பொறுப்பாளர்களுடன் உரையாடிய பொழுது மருத்துவர் அபிநயா பேசுறாங்க, தருமபுரியில திமுக வெற்றி பெற்றது நமக்கு மகிழ்ச்சி தான், ஆனா அதை விட பெரிய மகிழ்ச்சி சௌமியா அன்புமணியை தோற்கடித்ததுதான் எனக்கு பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு தமிழர் கட்சியின் வேட்பாளராக தருமபுரியில் போட்டியிட்ட அபிநயா அவர்கள் பேசுறாங்க. தருமபுரியில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு 65,000 வாக்கு. தருமபுரியிலே இரண்டாம் இடத்தை பெற்ற சௌமியா அன்புமணி அவர்கள் பெற்ற வாக்கு வித்தியாசம் என்பது 21,000 வாக்கு வித்தியாசத்துல தான் சௌமியா அன்புமணி அவர்கள் தோல்வியை தழுவினார். சௌமியா அன்புமணி அவர்கள் தோல்வியை தழுவுவதற்கு நாம் தமிழர் கட்சி போட்ட ஒப்பந்தம் எத்தனை கோடி அப்படின்னு சீமான் அவர்களுக்கே தெரியும். தமிழர் கட்சி திமுகவுடன் போட்ட ஒப்பந்தம் எத்தனை கோடின்னு சீமான் அவர்கள் தான் வெளிப்படையா சொல்லணும். ஏன்னா அவருடைய வேட்பாளர் வந்துட்டு உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சமா வெளியிட்டு இருக்காங்க. திமுகவினுடைய உண்மையான பி டீம் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி என்பது இந்த காணொலியின் மூலமாக வெளிப்பட்டு இருக்கிறது. ஒருபோதும் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி தனித்து மட்டும் ஆட்சிக்கு வருவது என்பது கனவு, அவர்கள் காணலாம். ஆனா அவர்களுடைய உண்மையான சாதி அரசியல் என்ன என்பது இந்த காணொலியின் மூலமாக வெளிவந்து விட்டது. இப்பொழுது மீண்டும் அதே அபிநயாவை கொண்டு வந்து விக்கிரவாண்டியில களம் இறக்கியதற்கான காரணம் என்ன அப்படின்னா அதுவும் சாதிதான். ஏற்கனவே சௌமியா அன்புமணி அவர்களை தோற்கடிப்பதற்காக திட்டமிட்டு களமிறக்கப்பட்டவர் தான் இந்த அபிநயா. இந்த அபிநயா அவர்கள் வந்துட்டு ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தவர். இவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்துதான் இவர்கள் நாம் தமிழர் கட்சியில இணைந்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சியில இணைந்த உடனே இவர் அங்க தருமபுரியில வேட்பாளர் ஆகிறார். தருமபுரியில் வேட்பாளராகி இப்பொழுது விக்கிரவாண்டியில வேட்பாளர் ஆகிறார். இதற்கெல்லாம் பின்புலத்தில் இயங்கிக் கொண்டிருப்பது பணம்.
திமுகவினுடைய திட்டம் இதுவெல்லாம். திமுகவினுடைய பி டீம் நாம் தமிழர் கட்சின்னு பலர் ஏற்கனவே பேசி நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் இதுவெல்லாம் உண்மையாக இருக்குமா? சீமானவர்கள் மேடைக்கு மேடை காதுகிழிய திராவிடத்தை எதிர்த்து வருகிறாரே, ஒருவேளை உண்மையாகத்தான் எதிர்க்கிறாரோ என்று நம்பிய பல பேரில் நானும் ஒருவன். ஆனால் சீமானின் உண்மை முகம் இப்பொழுது வெளிப்பட்டு விட்டது அபிநயா அவர்களுடைய வாய்மொழி மூலமாக. இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டியது தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர்கள். ஏன்னா அபிநயா அவர்களும் வன்னியர் தான், அன்னியூர் சிவா அவர்களும் வன்னியர் தான், சி அன்புமணி அவர்களும் வன்னியர் தான். ஆனால் வெளிப்படையாக இவர் வன்னியர் தான். பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கை என்ன? தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க. நீங்க 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடே கொடுக்கலனாலும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க, அதன் பிறகு அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுங்க. எதற்குமே ஒத்து வராமல் கழுவுற மீன்ல நழுவுற மீன் போல திமுக நழுவி செல்வதற்கான காரணம் என்ன? வன்னியர்களை வீழ்த்துவதற்கு இதை தவிர வேறு என்ன இருக்கிறது? வன்னியர்களின் உரிமையை பறிப்பதற்கு எத்தனை வழிகள் இருக்கிறதோ அத்தனை வழியை பயன்படுத்துகிறது திமுக. இப்பொழுது விக்கிரவாண்டியில கூட திமுக கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிடும் என்ற கனவில் இருக்கிறார்கள். அதற்குத்தான் மருத்துவர் அபிநயாவை களமிறக்கி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி பெறுகின்ற வாக்குல ஒரு 10,000 வாக்கு நாம் தமிழர் கட்சி பெற்றால் கூட திமுகவின் வெற்றி உறுதி செய்யப்பட்டுவிடும். ஆனால் விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கின்ற மக்கள் என்ன முடிவெடுக்க போகிறார்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகிறது, பாமகவினுடைய இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் மூலமாக ஒருவேளை திமுகவை வீழ்த்தி விடுவார்களா, அல்லது திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் சேர்ந்து பாமகவை வீழ்த்தி விடுமா, தொடர்ந்து உரிமையற்ற அந்த மக்களின் உரிமைகள் தொடர்ந்து நிராகரிக்கப்படுமா அல்லது எழுச்சி பெறுவார்களா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். காரணம் என்னன்னா, 1967 திமுகவால் வீழ்த்தப்பட்ட வன்னியர்கள் இன்று மீண்டும் ஒரு முறை நாம் தமிழரால் வீழ்த்தப்படுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்று வன்னியர்கள் அவர்களின் உரிமையை இழப்பதற்கு அவர்களே எதிரியாகிறார்கள். அதை புரிந்து கொள்ளுகின்ற அளவிற்கு இன்னும் வன்னியர்கள் விழிப்புணர்வு பெறவில்லை என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இன்றைக்கு சோசியல் மீடியா எத்தனையோ உதவிகளை மக்களுக்கு செய்கிறது. அதில் மிகப்பெரிய உதவிதான் நம்மை போன்றவர்களின் குரல்கள். இந்த குரல்கள் எல்லாம் மக்களிடம் எளிதாக சென்றடைகிறது. இருந்தும் கூட இன்னும் புரிதல் என்பது அந்த மக்களுக்கு பெரிதாக இல்லை. இதைத்தான் எதிரிகள் லாவகமாக பயன்படுத்தி கொண்டு மீண்டும் மீண்டும் நம்மை வீழ்த்துகிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.